வணக்கம். இன்னைக்கு நம்ம krishnagiriயில இருக்க கல்மீன் கடைக்கு தான் வந்திருக்கோம். krishnagiri வந்தாலே மீனோட மவுசு வேற மாதிரி இருக்கும்.
எழுபது வருஷமா கடை ரன் பண்ணிட்டு இருக்கோம். கட்லா இருக்குது, ஜிலேபி, பெப்பர் ஃபிஷ்ஷு, மசால் ஃபிஷ்ஷு, சாப்பாடுங்க இருக்குது. இருக்கிற ஸ்பெஷல் வந்து பார்த்தீங்கன்னா மிளகு, மிளகு நல்லா இருக்கும்.
வணக்கம். இன்னைக்கு நம்ம krishnagiriயில இருக்க கல்மீன் கடைக்கு தான் வந்திருக்கோம். krishnagiri வந்தாலே மீனோட மவுசு வேற மாதிரி இருக்கும்.
ஆ நம்ம கடை வந்து கேபிஎன் ஹோட்டல். krishnagiriயிலேருந்து வந்தால் பன்னிரெண்டு கிலோமீட்டருமா டேம், டேமுக்கு மேலே நம்ம ரெண்டு கிலோமீட்டர் நம்ம கடை. என் பேர் சேகர். கடை வந்து அப்பா கடை வச்சது. எழுபது வருஷமா கடை ரன் பண்ணிட்டு இருக்கோம். நான் கடைக்கு வந்து இருபது வருஷம் ஆகுது. அப்பா அதுக்கு முன்னே ஐம்பது வருஷம் அப்பா கடை தான் நடத்திட்டு இருந்தாரு. அப்பா ரெஸ்ட் கொடுக்கும்போது நான் வந்து கடைக்கு வந்தேன். மு முப்பது ரூபாயிலேருந்து நூறு வரைக்கும் இருக்குது பீஸு. கட்லா இருக்குது, ஜிலேபி, பெப்பர் ஃபிஷ்ஷு, மசால் ஃபிஷ்ஷு, சாப்பாடுங்க இருக்குது. இருக்கிற ஸ்பெஷல் வந்து பார்த்தீங்கன்னா மிளகு, மிளகு நல்லாயிருக்கும். முப்பது, நாற்பது, ஐம்பது, அறுபது நீங்கள் என்ன ரேட்னா சொல்லலாம். அம்மா காலைல ஒம்பது மணிக்கு ஸ்டார்ட்டுமா. ஒம்பது மணிலேருந்து நைட் எட்டு மணிக்கு முடிஞ்சிருமா. லீவ்ல எதுவும் கிடையாது. முந்நூற்றறுபது தான் கண்டிப்பாக உண்டு. தவிர்க்க முடியாத சந்தர்ப்ப சூழ்நிலைகள், அதுக்கு இதெல்லாம் லீவு, மித்த லீவுலாம் கிடையவே கிடையாது.
டேமுக்கு கொஞ்சம் பக்கமா போனீங்கன்னா நிறைய மீன் கடைங்க அங்க இருக்கும். அங்க இருந்த ஊர் மக்களை கேட்கும் போது சில கடைகளை சஜஸ்ட் பண்ணாங்க. அதுல நாங்க ஒன்னு பிக் பண்ணதான் இந்த கேபிஎன். இந்த கேபிஎன் கல்மீன் கடையில நிறைய ஃபிஷ் டிஷ்ஷஸ்லாம் இருக்கு. இங்க மசாலா ஃபிஷ், பெப்பர் ஃபிஷ், இது மட்டும் இல்லாம ஃபிஷ் சில்லியுமே இங்க கிடைக்கும். டேஸ்ட் உண்மையிலே நல்லா இருந்துச்சு. கண்டிப்பா நீங்க போனீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்க. அது மட்டும் இல்லாம இங்க ஃபிஷ் மீல்ஸுமே கிடைக்கும். ஃபிஷ் மீல்ஸ் வாங்கிட்டு fish Fry வாங்கி சாப்பிட்டு செம்மையா என்ஜாய் பண்றாங்க எல்லாம். போய் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. நன்றி.
A few moments later.
ஒன்று இருக்கும்.
தண்ணி ஊற்ற போகிறீங்களா?
ஆமாம், தண்ணி இதுலேருந்து ரொப்புறேன்.
சாயோஸ்.
சுடு தண்ணியாடா அது?
தண்ணி.
சுடு தண்ணியாடா அது?
தண்ணி. தண்ணி.
எப்படி இன்னொரு தடவை சொல்லு.
தண்ணி.